அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஆடுதுறையைச் சேர்ந்த ஆடுதுறை பக்கத்தில் சாத்தனூர் அப்படின்னு ஒரு கிராமம், திருமூலர் சாத்தனூர் அப்படின்னு சொல்வாளாம் அந்த கிராமத்தை. அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பக்தர். அவர் வந்து பெரிவாள்கிட்ட ரொம்ப பக்தி. பெரியவா வாத்திலேயே தங்கியிருக்கா. மூணு மாதம் சாதுர்மாசமே பண்ணியிருக்கா சாத்தனூரில் அந்த காலத்தில். அப்புறம் கொஞ்ச நாள் பெரியவா ஆந்திர மாநிலங்களில் முகாமிட்டிருந்தா ரேப்பள்ளிங்கிற இடத்துல. அப்போது இந்த சாத்தனூரை சேர்ந்தவர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறார் தன் குடும்பத்தோடு. ரேப்பள்ளிங்கிற இடத்துல ஆந்திராவில் இருந்திருக்கா பெரியவா. ரொம்ப வருஷம் கழிச்சு இவாத்தில் தங்கினதெல்லாம் ரொம்ப சின்ன வயசில், இவரே சின்ன வயசில். அப்புறம் முப்பது வருஷம் இல்லை அடிக்கடி பெரியவாளை பார்க்க போவா இல்லையா, அவ அந்த மாதிரி அடிக்கடி பெரியவாள்கிட்ட பக்தியாக இருக்கிறவா. அப்போ வந்து அவர் வந்து பெரியவா வந்து ஆந்திராவில் முகாமிட்டிருந்த பொழுது போயிருக்காய்வா. அப்போ அவர் குடும்பத்தோடு போயிருக்கார். ரேப்பள்ளியில் போய் அந்த கேம்பில் போய் பெரியவாள் தரிசனம் பண்ணிட்டு ரெண்டு நாள் தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜையெல்லாம் பார்த்து நிதானமாக பெரியவாளை வந்து அனுபவிச்சிருந்தேன். அந்த கேம்பெல்லாம் போனாலே நல்லாயிருக்கும். பெரியவா போடுற அந்த கேம்ப்பு சொல்லியிருக்கேன் நான். மகாபெரிவா கேம்ப்பு நான் பார்த்தது வந்து இது கர்னூல் கர்னூலில் ஒரு மாவு மில்லில் தங்கியிருந்தா பெரியவா. அதுதான் முதன் முதல்ல நான் பெரியவாளை வந்து நினைவு தெரிஞ்சு பார்த்தது. குழந்தை நான். அங்கே தான் கன்னியா பூஜையெல்லாம் என்னை வச்சா, கன்னியா பூஜைக்கெல்லாம் என்னை குழந்தையா வச்சா. அப்போ நான் முத முதல்ல கேம்புன்னு பெரியவா மகா பெரியவா கேம்புக்குன்னு போனது கர்னூல் தான். அதான் கர்னூலோட பால பெரியவா புது பெரியவாள்லாம் காஞ்சிபுரம் அழிச்சுட்டு வந்துடுறா பெரியவாளை. அதுக்கப்புறம் எங்கேயும் போகலை பெரியவா. அடுத்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் காஞ்சியிலேயே தான் இருந்தா. நான் வந்து பார்க்கும்பொழுதே அப்போவே பெரியவாளுக்கு தொண்ணூறு வயசு இருக்கும், எண்பத்தொம்போது தொண்ணூறு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் கர்னூலில் பார்க்கும்பொழுது. அப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் காஞ்சிபுரத்தில் இருந்தால், எங்கேயும் மூவ் பண்ணல, மடத்துலேயே இருந்தா பெரியவா. நான் முத முதல்ல பார்த்தது கர்னூல் கேம்ப் தான். அதே மாதிரி அதுக்கப்புறம் அவரே அந்த ரிட்டர்ன் சென்னை நோக்கி காஞ்சிபுரம் நோக்கி வரும்போது கரம்பள்ளிங்கிற கேம்பில் இன்னொரு தடவை எங்கள் அம்மா கூட்டின்னு போனால், கர்னூல் கூட்டின்னு போனால். அப்புறம் கரம்பள்ளியில் போய் ஒரு தரம் பெரியவாளை மகாபெரிவாளை பார்த்துருக்கோம். புது பெரியவா எல்லாருமே தங்கியிருப்பா. அப்போ மூணு பேரும் ஒன்றா தான் திரும்பி வந்துட்டு இருந்தா. பெரியவாளை கூட்டின்னு தானே வா இருந்தா. கர்னூலில் தான் பாலபெரிவாளே முத முதல்ல மகாபெரிவாளை தரிசனம் பண்ணோம். ஏன்னா பாலபெரிவாளுக்கு சன்னியாசாசிரம் கொடுக்கும்போது இப்போ மகாபெரிவா காஞ்சிபுரத்துலலாம் இல்லை, வேறு எங்கேயோ தான் இந்த மாதிரி எங்கேயோ இருந்தால். கர்னூலுக்கு ஐஷன் போய் தான் தரிசனம் அவருக்கு குருவை. அதுலேருந்து தான் பாலபெரிவா இவாள்லாம் ஒன்றா திரும்பி காஞ்சிபுரம் வரா.
அது மாதிரி ஒரு ஆந்திரா மாநிலம் அந்த கேம்ப் எதுக்கு சொல்லணும்னா, அந்த கேம்ப்பெல்லாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போவும் பாலபெரிவா கேம்பெல்லாம் போனால் போக முடியறதில்லை எனக்கு. புதுப்பிரியா கேம்ப்பு எங்கள் அம்மா எப்படி தான் அந்த ஆஃபீஸுக்கும் போயிட்டு எங்களையும் அந்த கேம்புக்கெல்லாம் கூட்டின்னு லீவை போட்டு கூட்டின்னு போயிடுவா. நிறையா கேம்ப் போயிருக்கேன். நாங்கள் புதுப்பிரியா கேம்ப் நேபாள் போயிருக்கேன். புதுப்பிரியா போனபோது நேபாள் போயிருக்கோம். எனக்கெல்லாம் அப்போ கல்யாணம்லாம் இல்லை, நான் வேலைக்கோ இல்லை வேலைக்கு போகல, படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அக்கா தான் படிப்பு முடிச்சிருந்தா. நேபாள் போயிருக்கேன். அப்புறம் வந்து பெரியவா புதுப்பிரியா கேம்பில், அப்புறம் வந்து அமிர்த்சர், என்ன அம்பாலா, குருக்ஷேத்திரம் அங்கே போயிருக்கோம் புதுப்பிரியா கேம்ப்லாம். அது மாதிரி சின்ன வயசு, ரொம்ப சின்ன வயசு, என் தம்பி குழந்தை கை குழந்தையாக இருந்த பொழுதெல்லாம் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிருக்கா. கேரளா காலடி போயிருக்கோம். பெரியவா ஸ்தூபி வந்து கும்பாபிஷேகம் பண்ணா, ஆதிசங்கரர் ஒரு ஸ்தூபி கட்டினா ஆதிச கர காலடியில். அப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். அப்புறம் அலகாபாடு கும்பமேளா, அங்கே ஒரு கோவில் கட்டியிருக்கா, நம்ம மடத்தோட கோவில் இருக்குது அங்கே, காமாட்சி டெம்பிள்னு நினைக்கிறேன். காமாட்சி சிவன் எல்லாமே இருக்காங்க. அந்த அங்கே வந்து கும்பாபிஷேகம் அப்போ புதுசாக கோயில் க கட்டி கும்பாபிஷேகம் ஆகுது. நம்ம மடத்தை மடத்தோட கோவில் அது, அதுக்கு போயிருக்கேன். அந்த அதை கும்பாபிஷேகத்துக்கும் நாங்கள் போயிருக்கோம். அது மாதிரி நிறைய இடங்கள் புதுப்பிரியா கேம்ப் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். அது மாதிரி இந்த இவர் வந்து அந்த கேம்புக்கு போயிருக்கார். இந்த ரேப்பள்ளிங்கிற கேம்புக்கு இந்த பக்தர் போயிருக்கார். அந்த சாத்தூரை சேர்ந்தவர், அது ஆடுதுறை பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிருக்கார். ரெண்டு நேரம் இருந்து தரிசனம் பண்ணிட்டு நல்லா நிம்மதியாக பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டோம். ஊருக்கு கிளம்புற டைமாக பார்த்துட்டு பெரியவாள்கிட்ட வந்து நான் உத்தரவு வாங்கிக்கிட்டோமான்னு கேட்குறார். பெரியவா ஊருக்கு கிளம்பிட்டியா அப்படிங்கிற. ஆமாம் பெரியவா ஊருக்கு போகிறோம். நேராக ஊருக்கு தானே போகிறேன் நீ அப்படின்னு. ஆமாம் நேராக ஊருக்கு தான். அது சாத்தூருக்கு கேட்குறார் பெரியவா, சாத்தூருக்கு தான் போறியான்ட்டு, கும்போணம் தான் போறியான். ஆமாம் நேராக கும்போணம் தான் போகிறேன் பெரியவா அப்படின்னு. அப்போது பெரியவா வந்து எலுமிச்சம்பழம் மாலை போட்டுன்னு இருந்தான். எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இன்னும் ஒரு எலுமிச்சம்பழம் மாலை இருந்திருக்கு பக்கத்தில், அதையும் ரெண்டு மாலையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு, இதை நேராக நீ ஆற்றுக்கு போ, ஊறுகாய் போடு, எலுமிச்சை ஊறுகாய் போடு, போட்டு திருவிடைமருதூர், அங்கே ஆடுதுறை பக்கத்தில் தான் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி. அந்த திருவிடைமருதூரில் நம்ம மடத்தை சேர்ந்த வேத பாடசாலை இருக்குது. அங்கே குழந்தைகள்லாம் படிக்கிறாள். இப்போ அப்போவும் படிச்சு அப்போவும் நிறைய ப குழந்தைகள்லாம் அங்கே படிப்பாள். பாடசாலைக்கு போய் இந்த ஊறுகாயை கொடுத்துட்றியா குழந்தைகளுக்கு அப்படிங்கிறா பெரியவா. எத்தனை ஒரு பாடசாலை குழந்தைகள் மேலே என்ன ஒரு வாஞ்சை பாரு பாருங்க அவளுக்கு, பெரியவாளுக்கு. இந்த ஊறுகாயை போடுறியா, போட்டு உங்கள் ஆற்றுல போய் ஊறுகாயை போடு, ஊறுகாயை கொண்டு போய் பாடசாலை குழந்தைகள்கிட்ட கொடுத்துரு, எலுமிச்சங்காய் ஊறுகாய். நம்மளாம் இந்த வேலை கோயிலேருந்து எலுமிச்சங்காய் வந்து அது சாமிகிட்ட வைக்கணும், அப்புறம் அழுகி போனால் மரத்துக்கிட்ட போகணுன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் பெரியவா ஊறுகாயை போட்டு குழந்தைகளுக்கு கொடுங்குறான் பாருங்கோ. அதனால் பெரியவா வந்து அந்த குழந்தைகள் மேலே அந்த ஒரு ஆசை, பாடசாலை குழந்தைகளுக்கு ஆகுமே இந்த எலுமிச்சங்காய், இந்த இத்தனை எலுமிச்சங்காய் வீணாக போகிறதே, பாடசாலை குழந்தைகளுக்கு ஆகுமே அப்படின்னு பெரியவா வந்து நினைக்கிறா போல இருக்குது. அதனால கும்போணத்துக்காரா வந்திருக்கான்னு அவள்கிட்ட கொடுத்தமிச்சு ஊறுகாயை போட்டு குழந்தைகள் பாடசாலை குழந்தைகள். இப்போ அப்படி ஒரு ஆசை பாடசாலை குழந்தைகள் மேலே. வேதம் வேதம் வளரணும், வேதம் படிக்கிறதுக்கு நிறையா பேர் வரணுங்கிறது பெரியவாளுடைய ரொம்ப ஆசை. அதை பெரியவா ஆசைப்பட்ட மாதிரி இப்போ வேதம் நல்லா தழைத்தோங்கி இருக்குது. அந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறவா தான் வேதம் படிப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் மேஜராக அப்படி தான் வருவா. அப்புறம் வந்து இந்த பரம்பரையாக வேதம் படிச்சுன்னு இருக்கவா இருப்பா இல்லையா, அவள் அவள் குழந்தைகளையும் வேதம் படித்து ச அந்த வைதிகத்துக்கு அப்படி தான் விடுவாள். அந்த மாதிரி படித்தவாளும் இருக்கா. அந்த பரம்பரையாக படிக்கிறவாளுக்கு பென்ஷன் கூட பெரியவா கொடுத்துட்டுருக்கா. இந்த பரம்பரையாக படிக்கிறதுக்கு ஒரு பென்ஷன், அப்பா பிள்ளை பிள்ளைக்கு பிள்ளை அந்த மாதிரி படிக்கிறவாளுக்கு தனி பென்ஷனே உண்டவாளுக்கு. அது மாதிரி வேதத்தை வளர்க்கணும் வளர்க்கணும் அப்படின்னு பெரியவா ஆசைப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி இப்போது not only இந்த கஷ்டப்படுறவாள்லாம் கிடையாது, இப்போ எல்லாம் வசதி இருக்கிறவா கூட வேதம் படிக்கிறான். சாயங்கால ந கால வேளையில் அட்லீஸ்ட்டு கொஞ்சமாவது ஏதாவது ருத்ர சமக்கம், இந்த மாதிரி புருஷ சூக்தம், இந்த மாதிரி எல்லாம் கிளாஸுக்கு போகிறா. ஏதோ ஒன்று படிக்கணும், வேதத்தை பற்றி கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசை. குழந்தைகளுக்கு வேதம் கற்று வைக்கிறா. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு கூட சாயங்கால கிளாஸ் வேத கிளாஸ் சேர்க்குறா. இந்த மாதிரி பெரியவா ஆசைப்பட்ட மாதிரி நிறையா நடக்கிறது. வைதீகமும் நன்னா நடக்கிறது. வைதிகாலும் ரொம்ப நன்னா அமோகமாக இருக்கா. வைதிகாலும் பெரியவா ஆசைப்பட்ட மாதிரி வைதிகா நன்னா இருக்கணும், வைதிகா வசதியாக இருக்கணும்னு பெரியவாளுக்கு ரொம்ப ஆசை. இப்போ வைதிகா அவ்வளோ வசதியாக இருக்கா, எல்லாரும் நல்லா அமோகமாக இருக்கா வைதிகாலாம். அது பெரியவாளுடைய ஆசை. அது வைத்தி வைதிகம் வேதம் படித்தவன் நன்னா இருக்கணும், அவன் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் பெரியவா ஆசைப்படுவா. அந்த ஊறுகாய் கூட அந்த எலுமிச்சங்காய் கூட அந்த வேத பாடசாலை குழந்தைகளுக்கு போகணும்னு நினைக்கிறார் பாருங்க. அந்த குழந்தைகள் மேலே எத்தனை ஒரு வேதத்து மேலே எத்தனை ஒரு ஆசை பாருங்க பெரியவாளுக்கு. பெரியவாளுடைய உயிர் மூச்சே வேதம் வேதம் வேதம். இந்த வேதம் வளரணும் வேதம் வளரணும் வேதம் வளரணும். பெரியவா பெரியவாளுடைய இந்த முயற்சியினால தான் இவ்வளோ பேர் இப்போ இருக்கிற வைதிகா முழுக்க நம்ம பெரியவாளை சேர்ந்த மடத்தை சேர்ந்து அந்த மடத்தில் படித்து மடத்து பாடசாலையில் படிச்சுட்டு இப்போ இருக்கிற பெரிய பெரிய வைதிகாலாம் மடத்தை சேர்ந்த பாடசாலை படித்து வந்தவா தான். அதனால் ஒவ்வொருத்தரும் அவ அந்த வைதிகா அத்தனை பேருக்கும் மகாபெரிவான அத்தியந்த ஒரு ஆத்மார்த்தமான குரு அவளுக்கெல்லாம். யாருமே மகாபெரிவா அப்படி எல்லாருக்கும் மகாபெரிவான குலதெய்வம் மாதிரி நினச்சிப்பா. அப்பேற்பட்ட இந்த வைதிகால்லாம் பெரிய பெரிய வைதிகால்லாம் மடத்தை சேர்ந்து மடத்தில் படித்து மடத்தை சேர்ந்த வைதிகால்லாம் இருக்கா. பெரியவா அப்படி எல்லோரையும் வளர்த்து விட்டுருக்கா. அந்த அளவுக்கு படிக்க படிக்கிறதுக்கு உதவி பண்ணி, கஷ்டப்படுற குழந்தையா இருந்தால் படிக்கிறதுக்கு உதவி பண்ணி, படி படின்னு என்கரேஜ் பண்ணிங்கிற மாதிரி. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஊறுகாய் கூட எலுமிச்சங்க எலுமிச்சங்காய் கூட பாடசாலை குழந்தைகளுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாரே. அதனால் இத்தனை வேதத்தை பற்றி நம்ம பேசணும் இன்னைக்கு. அதனால் எங்கே பாடசாலை இருக்கோ எங்கே இருக்கோ நம்மளாலான நம்ம டொனேஷனோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நம்ம மனசில் நினைக்கணும். வேதத்தை வ வேத மாதாக்கு செஞ்சால் நம்ம நம்மளுடைய சொந்த அம்மாவுக்கு செஞ்ச மாதிரி. அதனால் வேதத்துக்கு நிறையா கொடுங்கோ, வைதீக வே வேதம் வளரணும், இந்த வேத மதம் வளரணும். அவ்வளோ. நம்மளுடைய சனாதன மதமே வேதத்தை பேஸ் பண்ணி இருக்கிறது. வேத மதம் அந்த மதம், அந்த வேத மதம் வளரணும். வேதம் வளர்ந்தாதான் நம்மளுடைய சனாதன மதமும் வளரும் அப்படிங்கிறதுல பெரியவா பெரிவாளுடைய ஆணித்தரமான ஒரு கருத்து. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.